ஹாய், வணக்கம் நண்பர்களே, எப்படிங்க எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இந்த கூலிங் கிளாஸ் எதுக்குன்னா நம்ம Vishal அவர் தான் படத்தில் போட்டு தெரியாது, நம்மளாச்சும் நேரில் போட்டுக்கிறோமே தான். ஐயா Vishal என்ன சொல்லியிருக்கீங்க? படத்தை டவுன்லோட் பண்ணா உடனே வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவீங்களா? எத்தனை பேரை பிடிப்பீங்க? முதல்ல ஒரு ஆளை பிடிச்சி பாடுறா நீ. முதல்ல முதல்ல ஒரு ஆளை பிடிச்சி பாரு, சரியா? முதல்ல ஒரு ஆளை பிடிச்சி பாரு பாப்போம். உக்கால இருக்கிற எல்லா தமிழ் படத்தையும் நெட்ல தான் டவுன்லோட் பண்ணுவான் எல்லாரும், சரியா? நீ பிடிச்ச நீ நினைச்ச நேரத்துக்கு ஆடுறதுக்கு ஒன்றும் தமிழ்நாடு ஓ நாடு கிடையாது. தமிழாக பிறந்த தமிழ்நாடு எங்கள் நாடு அது. அதுல நீ தலையிடுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. என்ன சினிமால இருக்கிற நடிகர் ஃபுல்லா முக்காவாசி வந்து உன்னை ஓட்டு போட்டதுக்கே ஒரு காரணம் தான் இருக்குது, சரியா? இப்ப நீ இப்ப சொல்லியிருக்கீல்ல, இப்ப ஒரு அறிவிச்சிருக்கீல்ல, இப்ப வந்து இந்த மாதிரி தமிழ் ராக்கர்ஸ்ல வந்து யார் யார் போய் டவுன்லோட் பண்றாங்களோ அவங்களை ஃபுல்லா கைது பண்ணுவோம்னு சொல்லிட்டு, இது உன்னோட சினிமாக்காரங்களே வந்து பார்த்து உன்னை கேலி பண்ணி சிரிப்பானுங்க. வெளியில சொல்ல முடியாது, ஆனா சிரிப்பானுங்க, கைத்தட்டி சிரிப்பானுங்க. இந்த இது கூட உனக்கு தெரியல. நான் நீனா வந்து தமிழ் சினிமால வந்து நடிக்கிறதே எங்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? அவமானமாக கருதுகிறோம் உங்களை. ஆஹ் என்ன நடிகர் Vishal அவர்களே, நீ எத்தனை பேரையா டவுன்லோட் பண்ணுவ? நீ இந்த எத்தனை பேரையா நீ வந்து அரெஸ்ட் பண்ணுவ? லட்சக்கணக்கா, கோடிக்கணக்கா? தமிழ் ராக்கர்ஸ் என்ன நீ என்ன நினைக்கிறதுக்கு என்ன சாதாரண ஆளா? ஏண்டா ஒரு வீடியோ மிஞ்சி போனா ஐநூறு எம்பில டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்றாரு, அதை உன்னால பிடிக்க முடியல. நீ எல்லாம் வந்து பொதுச் செயலாளரு, நான் சொல்றதுன்னு தெரியல. யாராவது சொல்லுங்கப்பா, கமாண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, யாராச்சும் நறுக்குன்னு ஏதாச்சும் சொல்லுங்க ஐயாவுக்கு. அப்புறம் அப்படியே அப்படியே அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க, நிறைய ஏகப்பட்டவர். முதல்ல வந்து எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுங்க முதல்ல. நீ ஒரு தில் இருந்த ஆம்பளையா இருந்தா தமிழ் ராக்கர்ஸ புடி, நீ ஒரு தில் இருந்த ஆம்பளையா இருந்தா புடிச்சு பாடுறா, தமிழ் ராக்கர்ஸ புடிச்சு பாடுறா, அதுக்கப்புறம் எங்க மேல கையை வைறா. தமிழ் ராக்கர்ஸ மட்டும் நீ புடிச்சு காட்டிட்டீங்கன்னா நீ ஒரு ஆம்பளை தான்டா. படத்துல மட்டும் ஆம்பளைன்னு ஒரு பேர் டைட்டில் வச்சு படம் போடுறீல்ல, அந்த இதை கொஞ்சம் ரியலா பண்ணுங்களே பாப்போம், தெரிக்க விடுறான். அதுக்கப்புறம் ஒருத்த மேல நீ கையை வச்சு நீ வந்து அரெஸ்ட் பண்ணுன்னு பேர் வந்து தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. மவனே, ஒட்டுமொத்த தமிழ்நாடு இல்ல, வேர்ல்டு லெவல், இந்தியா லெவல்ல எல்லாருமே தமிழ் ராக்கர்ஸ் ஐடியா ஃபாலோ பண்ணுவான். ஓன் படம் வந்துச்சுன்னா மொத ஆளா வந்து Facebookல அப்லோட் பண்ணுவான்டா. உன் படத்தை எடுத்து லைவ்ல போடுவான்டா. லைவ் பேஜ் ஓபன் பண்ணி உனக்காண்டியே நான் போடுவேன்டா. எல்லா நண்பர்களும் சரி, இவன் மட்டும் படம் வந்து இவன் படம் வந்துச்சுன்னா இவன் மட்டும் படம் வந்துச்சுன்னா எல்லாருமே லைவ்ல போடுங்க, எல்லாருமே Facebookல வந்து அப்லோட் பண்ணுங்க இவன் படத்தை. நீ ஏதாச்சும் பேசுறியா? This is my brother.
அவர் திட்ட முடியாத சூழ்நிலைக்கு நான் திட்டிக்கிறேன். இனிமே தமிழர்களையோ தமிழ் மரபு வழியில, அதாவது தமிழை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி யாரு பேசினாலோ அவனுக்கு செருப்படி தான் விழுகும். சரியா? இது ஒட்டுமொத்த தமிழர் சார்பில் நான் சொல்றேன். Vishal, முக்கியமா உனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஏடகுடமா போய்கிட்டு இருக்கு. ரத்தம் வந்து ரணகலம் ஆகி போயிடும் அப்புறம் பாத்துக்க. இல்ல பாய் நண்பர்களே, கொஞ்சம் பார்த்து அவருக்கு ஏதோ பண்ணி விடுங்க, அவருக்கு கொஞ்சம் பார்க்கட்டும்.